ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. நல்லதே நடக்கும் என் அன்பு குழந்தையே. இன்று நீ என்னிடம் கேட்டதை கேட்டபடி கிடைக்கச் செய்யவே உன்னை பரிபூரணமாக ஆசீர்வதிக்க வந்தேன். உன் வாழ்க்கையில் நடக்கும் நிகழ்வுகளை பார்த்து பயம் கொள்ளாதே. ஒரு முறை நான் முன் வைத்து இருப்பதும் அவர்களை செயல்பட வைப்பதும் ஏதோ ஒரு காரணத்திற்காக என்பதை அறிந்து கொள். காரண காரியங்கள் இல்லாமல் விளைவுகள் இல்லை. என் மீது மட்டும் முழு நம்பிக்கை வை. அனைத்தையும் அறிந்தவன் நான், அனைத்தையும் செய்பவனும் நானே, செயலும் நானே, விளைவுகளும் நானே. என் அனுமதி இல்லாமல் ஒரு இலை கூட அசையாது என்ற பொழுது எதற்காக தேவையில்லாமல் வருத்தப்பட வேண்டும்? எல்லாவற்றிற்கும் புலம்பிக் கொண்டு இருக்காமல் என்னிடம் எல்லாவற்றையும் அர்ப்பணித்து விட்டு எந்த சந்தேகமும் இல்லாமல் என் அப்பா பார்த்து கொள்வார் என்று முழுமையாக என்னிடம் சரணடைந்து விடு. அப்பொழுது நான் கொடுக்கும் ஆசீர்வாதங்களை முழுமையாக நீ அனுபவிப்பாய். ஆனால் நீ அன்றைக்கும் அழுவாய், அப்பா உன்னை காண முடியவில்லையே என்றால், அப்பா நான் கேட்டதை எல்லாம் எனக்கு உடனுக்குடன் கொடுத்து விடுகிறாயே என்ற மகிழ்ச்சியில் ஆனந்த கண்ணீர் வடிப்பாய். இப்பொழுது கூறுகிறேன் கேள். உனக்கான அனைத்து சிக்கல்களில் இருந்தும் உன்னை நான் பாதுகாப்பேன். தேவையில்லாமல் உன்னை நீயே வருத்தி கொள்ளாதே. நான் எப்பொழுதும் உன்னை என் கரம் கொண்டு இறுக பற்றி காப்பாற்றிக் கொண்டுதான் இருக்கின்றேன். இன்னும் சில நாட்களில் எல்லாவற்றையும் நீ உணர ஆரம்பிப்பாய். உனது எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறப் போகிறது. யாரும் இல்லையே, எல்லாம் தவறாக நடக்கிறதே, என்ன செய்வது என்று நினைக்காதே.
உன் அப்பா நான் உன்னோடு இருக்கிறேன். எல்லாவற்றையும் ஒரு நொடியில் மாற்றி காண்பிப்பேன். ஆம் குழந்தையே, உனது விதியை மாற்றும் ஆற்றல் படைத்தவன். நீ சலித்து கொண்ட உன் தலையெழுத்தை முற்றிலுமாக மாற்றி எழுதிவிட்டேன். அனைத்தும் இனி நீ விரும்பியபடியே நடக்கும். நீ நினைத்த காரியங்கள் அனைத்தையும் கைகூடி வரும் நேரம் வந்துவிட்டது. எனது இந்த ஆசிகளை வாங்கிக் கொண்ட நீ இனி ஜெயமாகவும் நலமாகவும் வளமாகவும் வாழ்வாய். நம்பிக்கையோடு என் கரம் பற்றிக்கொள். நான் உன்னை காப்பாற்றி வழி நடத்துவேன். மங்களகரமாக மலர்ந்த இந்த நாள் முழுவதும் மகிழ்ச்சியான செய்திகளே உன்னை வந்து சேரும். கவலைப்படாதே. இக்கலியுகத்தில் உன் அப்பா நான் உன்னோடுதான் இருக்கின்றேன். உன் அப்பா என்னுடைய பார்வையில் பாவங்கள் விலகும், கவலைகள் தீரும், கஷ்டங்கள் நீங்கும், கொடுமைகள் விலகும், வருங்காலம் பலமாக அமையும். இன்று உன் வறுமைகளுக்கும் கஷ்டங்களுக்கும் துயரங்களுக்கும் நீண்ட நாள் போராட்டங்களுக்கும் ஒரு வழி பிறக்கும் என்று சந்தோஷ வாக்கினை உனக்களிக்கவே நான் வந்துள்ளேன். முழுவதுமாக கேட்டு உன் ஆசீர்வாதங்களும் பெற்று கொள் குழந்தையே. எனக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டம்? பலவித பிரச்சனைகள் சூழ்ந்து கொள்ள இரவு முழுவதும் அழுது புலம்புகிறேனே. எத்தனை காலம்தான் இந்த துன்பமும் துயரமும், இதற்கு ஒரு முடிவே இல்லையா என்று ஆதங்கத்தோடு என்னை நோக்கி கேட்கும் உன் கேள்விகளுக்கு விடை தரவே என்று வந்துள்ளேன். எதை செய்தாலும் என்னிடம் கேட்டுச் செய் என்று நான் கூறுவதையே அடிக்கடி நீ மறந்து விடுகிறாய். அந்த அளவிற்கு உன் கவனம் சிதறுகிறது. நான் தான் சொல்கிறேனே, உன்னுடைய அத்தனை காரியங்களையும் நானே முன்னின்று நடத்தி உன்னை வெற்றி பாதையில் அழைத்துச் செல்வேன் என்று. அதற்கு கொஞ்சம் பொறுமையாக இரு என்றுதான் சொல்கின்றேன். எப்பொழுதும் ஏதோ ஒரு யோசனையோடு இருந்து கொண்டு உன்னை சுற்றி உள்ளவர்கள் என்ன பேசுகிறார்கள் என்பதை காதில் வாங்கி கொண்டாலும் கருத்தில் பதிய விடாமல் இருந்தால் என்ன அர்த்தம்?
நீ எதையாவது யோசனை செய்து கொண்டே இருப்பதால் நீ நினைப்பது எல்லாம் நடந்து விடுமா? அதற்கென்ற நேரத்தை நான் உருவாக்க வேண்டாமா? எதிர்பாராத விஷயங்களை எதிர்பாராத நேரங்களில் நான் செய்து கொடுக்கவில்லையா? அதே போல்தான் எல்லாம் சுபமாக முடியும். எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்கின்றதோ அப்பொழுதெல்லாம் என்னை வணங்கு. அப்பா அப்பா என்று சொல்லும்போது நான் ஆனந்தமாக கேட்டுக்கொண்டு இருப்பேன். அதில் சந்தேகமே இல்லை. என்னை தஞ்சம் அடைந்த உன்னை எப்பொழுதும் நிற்கதியாக நிற்க விடமாட்டேன். ஒரு பொழுதும் கைவிடவே மாட்டேன். உன் நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. இன்னும் கொஞ்சம் காலத்தில் உன் பிரச்சனைகள், கடன், கசப்பான உறவுகள் அனைத்தும் மாறி அனைத்திலும் சுபமாக வாழ ஆரம்பிப்பாய். உன் நீண்ட நாள் சோகங்கள், உன் நீண்ட நாள் போராட்டங்கள் ஒரு முடிவிற்கு வரப்போகிறது தங்கமே. உன் ஒட்டு மொத்த பிரச்சனையும் தீர்க்க ஒரு வழியை இன்று உருவாக்கிவிட்டேன். அதை இன்று உன் கண்களில் காண்பிக்கவும் போகின்றேன். உன் மனதில் அந்த வழியை உணர்த்தப் போகிறேன். இன்று முழுவதும் கவனமாக இரு. எந்த ரூபத்திலும் எந்த உருவிலும் உன் பிரச்சனைகளுக்கான தீர்வை உன்னிடம் சேர்ப்பேன். உன் கஷ்டங்கள் எல்லாம் ஒரு வழி பிறக்கப் போகிறது. இந்த மனித வாழ்க்கையும் நிலவும் ஒன்றுதான் மகளே. நிலவிற்கு வளர்பிறை தேய்பிறை என்ற இரண்டு காலங்களும் மாறி மாறி வருவதைப் போன்றுதான் மனித வாழ்க்கையிலும் தேய்பிறை என்ற ஒன்று இருந்தால் நிச்சயம் வளர்பிறை என்ற ஒன்று இருக்கும். வளர்பிறையும் தேய்பிறையும் மாறி மாறி வருவதுதானே இந்த மனிதனின் வாழ்க்கை. இரண்டுமே நடந்தால்தான் அந்த வாழ்க்கைக்கு ஒரு முழுமை பெறும். தேய்பிறையான காலகட்டத்தில் சற்று சங்கடங்களை சந்திக்க நேரிடும். சோதனைகளும் வேதனைகளுமே இன்று சற்று கலங்கித்தான் போவாய். இனி அவ்வளவுதான், இனி நடப்பதற்கு ஒன்றும் இல்லை என்று எல்லாம் முடிந்து விட்டது என்று நீ நினைத்து எல்லாவற்றையும் முடித்துவிட்டு தேய்பிறையாய் தேயும் தருவாயில் ஒரு புள்ளியில் அங்கு வாழ்க்கை நிற்கும்.
மீண்டும் வளர்பிறை வந்து வளர ஆரம்பிப்பாய். ஏனென்றால் இங்கு எதுவும் அவ்வளவு சீக்கிரத்தில் முடிவு பெற்றுவிடாது. மீண்டும் மீண்டும் மாறி மாறி வளர்வதே இங்கு வாழ்க்கை. வெற்றிக்கும் இங்கே ஒரு எல்லை உண்டு, தோல்விக்கும் இங்கு ஒரு முடிவு உண்டு. இன்பத்திற்கு மறுபக்கம் என்பது உண்டு, துன்பத்திற்கு மறுவாழ்வும் என்பது உண்டு. ஆனால் நிலவிற்கும் மனிதனுக்கும் ஒரு சிறு வித்தியாசம் உண்டு. நிலவுதான் சிறிது சிறிதாக தேய்ந்து உருவம் மறைந்து சற்று காலங்கள் காணாமல் போனாலும் அதை பற்றிய எந்த கவலையும் இல்லாமல் மீண்டும் முழு நிலவாய் வரும். மறைமதியாக நம் கண்களுக்கே புலப்படாத அந்த நிலவு ஒரு நிறைமதியாக பிரகாசமாக காட்சியளிக்கிறது. தேய்வதை பற்றியும் அது கவலைப்படுவதில்லை, வளர்ந்த பின்பும் அது தலைகனம் கொள்வதில்லை. அந்த நிலவிற்கு தெரிந்த உண்மை உனக்கே தெரியவில்லை. உனது இந்த வாழ்க்கை காலத்தை சந்தோஷமாக கடந்து செல்ல ஒரு சில சூட்சம வழியை கூறுகிறேன் கேள். உனது வளர்பிறையான காலத்தில் தேய்பிறை பற்றி சிறிதளவும் நினைக்காதே. அந்த தருணத்தில் கிடைக்கும் மகிழ்ச்சியை மட்டும் கொண்டாடி கொண்டிரு. அடுத்த கட்டமாக தேய்பிறையான காலத்தில் நீ வளர்பிறையை நினைத்து மகிழ்ச்சியாக இரு. இந்த தேய்பிறை காலம் விரைவில் ஒரு முடிவிற்கு வரும். எனக்கான வளர்பிறை காலம் அதோ அங்கு காத்திருக்கிறது. இப்பொழுது நான் தேய்பிறையில் வாழவில்லை, வளர்பிறையை நோக்கி பயணித்து கொண்டு இருக்கிறேன். இந்த எண்ணத்தை வளர்த்துக்கொள். தேய்பிறையானாலும் வளர்பிறையானாலும் உன் சந்தோஷம் உன் கையில் இருக்கிறது. இந்த நேர்மறை எண்ணங்களை உனக்குள் வளர்த்து கொண்டால் உன் வாழ்வில் தேய்பிறை என்றும் இல்லை. இனி எப்பொழுதும் வளர்பிறையே. நல்லதே நினைத்தால் நிச்சயம் நல்லதே நடக்கும். நீ இத்தனை நாள் எதற்காக காத்திருந்தாயோ அதை அப்படியே பெரும் காலம் வந்துவிட்டது. இதற்காகத்தானே காத்திருந்தாய், இதோ பெற்றுக்கொள். என் பிள்ளை எதற்காகவும் அதிகமாக ஆசைப்படும் குணம் கொண்டவரல்ல.
நீ அதிகபட்சமாய் ஆசைப்படுவது உன் வாழ்வில் உனக்கான நிம்மதியை மட்டுமே. பொன்னும் பொருளும் எனக்கு வேண்டாம், ஆடம்பர வாழ்க்கை எனக்கு வேண்டாம், எந்த பிரச்சனைகளும் எனக்கு வேண்டாம். நான் அமைதியாக நிம்மதியாக வாழ்ந்தால் மட்டும் போதும். நிம்மதியை தாருங்கள் அப்பா என்றுதானே இத்தனை நாளாய் என்னை கேட்டுக்கொண்டிருந்தாய். நிம்மதி என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு வடிவில் இருக்கும். உனக்கான நிம்மதி என்பது இப்பொழுது நீ என்னிடம் கையேந்தி கொண்டிருக்கிறாயே, அந்த விஷயத்தில்தான் இருக்கிறது. அதற்காகவே என்னிடம் கேட்டுக்கொண்டு நிற்கின்றாய். இதை தவிர வேறு எதையும் உங்களிடம் கேட்க மாட்டேன். இதை மட்டும் தந்து விடுங்கள் என்று இறைஞ்சி கொண்டு இருக்கிறாய். நீ மனதால் நினைத்து வார்த்தைகளால் கேட்கும் போதே எல்லாவற்றையும் தர நினைப்பவன் நான். என் முன் கண்ணீரோடு கையேந்தும் போது உன்னை வெற்று கரங்களுடன் திரும்ப அனுப்புவேனா? நீ ஆசைப்பட்டதை உன்னிடம் சேர்க்கும் வரை நான் ஓய மாட்டேன். நீயோ சலித்து கொண்டு எதுவும் வேண்டாம் என்று ஒதுங்கி சென்றாலுமே கூட உனக்கானதை உன்னிடம் சேர்ப்பது என் பொறுப்பு. எனவே என் பக்தர்களையும் என் பிள்ளைகளையும் காப்பாற்றுவது என்று என் கடமை. அவர்கள் விரும்புவதை வழங்குவதற்காக பிறப்பெடுத்து வந்தவன் நான். என் அவதார நோக்கமே அனைவரையும் அன்பாய் அரவணைத்து செல்லுவதே. என் குழந்தைகளுக்கு என்ன தேவை என்பதை பார்த்து பார்த்து அள்ளி கொடுத்து செய்து வாழ வைப்பவன் நான். இறுதியாக இப்பொழுதெல்லாம் நீ என்னிடம் கேட்பது, அப்பா எனக்கு பிற உலக பொருட்கள் மீது கவனம் வேண்டாம், எனக்கு எதுவுமே வேண்டாம், நான் உங்களை மட்டுமே எண்ணி வாழ வேண்டும், என்னோடு நீங்கள் மட்டும் எப்பொழுதும் இருக்க வேண்டும், அது போதும் என்ற நிலைக்கு நீ வந்து விட்டாய். ஒன்று புரிந்து கொள், என் பிள்ளை உயிராய் நான் தாங்குவேன். உன்னை உனக்கான நிழலில் வாழ வைப்பேன். நீ சலித்து கொண்டு எனக்கு வேண்டாம் என்று கூறினாலுமே கூட உன் மனம் எதை நினைத்து ஏங்குகிறது என்பது எனக்கு தெரியும். என் மகளின் ஏக்கத்தை நான் தீர்ப்பேன். நீ கவலைப்படாமல் இரு. நிச்சயம் நல்லதே நடக்கும். நாம் இருக்க பயமேன்? ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக.